ஹாய், நான் ரஞ்சனி பிரியா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C group four two two ஏல வர ஆறாம் வகுப்பு முதல் பருவம், அதில் இருக்கிற இயல் ஒன்று தமிழ் தேனில் இருக்கிற இலக்கணம் பகுதி, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், அதில் இருக்கிற முக்கியமான குறிப்புகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். And thank you for your support. Okay, நம்ம வந்து இப்போது இன்னைக்கான நோட்ஸ் பற்றி பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இலக்கணம். இலக்கணம்னா என்ன? ஒரு மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதன் வரையறைகளே இலக்கணம் எனப்படும். நம்ம எந்த ஒரு மொழியை எடுத்தாலும் அதை நம்ம எப்படி பேசுகிறோம், எப்படி பேசணும், அது நம்ம எப்படி எழுதணும் அப்படின்றதுக்கு சில பல வரையறைகள் இருக்கும். அது நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா இலக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் இலக்கணம் வந்து ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இதில் வந்து நமக்கு ஒரு கொஷின் கேட்கலாம். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அஞ்சு வகைப்படும் அப்படின்றது இதோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா எழுத்து. எழுத்துனா என்ன? ஒரு மொழிக்கு வந்து தொடக்கமாக இருக்கிறது எழுத்து தான். எழுத்து மூலியமாக தான் வந்து வார்த்தைகள் வார்த்தைகள் வந்து பிறக்குது. வார்த்தைகள் மூலியமாக தான் வாக்கியங்கள் வந்து பிறக்குது. ஸோ அப்போ வந்து ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். நம்ம தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் வந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்கு. ஸோ அது வந்து நம்ம தமிழ் எழுத்துக்களை வந்து என்னென்ன வகையான எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னா வந்து உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகையாக வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து இருக்கு. இதில் வந்து உயிர் எழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டு இருக்கு, மெய் எழுத்துக்கள் வந்து பதினெட்டு இருக்கு, உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் வந்து இருக்கு. ஆயுத எழுத்து வந்து ஒரு எழுத்து மட்டும்தான் இருக்கு தமிழ்ல. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து உயிர் எழுத்துக்கள். ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம் உயிர் எழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டு இருக்கு தமிழ்ல அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரையுள்ள பன்னிரண்டு எழுத்துக்களும் பிறக்கின்றன. அதாவது நம்ம வாயை வந்து அசைக்கிறோம்ல, அது மூலியமாவே வந்து இந்த பன்னிரண்டு எழுத்துக்களும் வந்து பிறக்குது அப்படின்றத இங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இதுல உயிர் எழுத்துக்கள்ல வந்து குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா வந்து நம்ம உயிர் உயிர் எழுத்தை வந்து பிரிக்கலாம். அது எப்படி பிரிக்கலாம்? குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் எனப்படும். இங்க வந்து ஆ, இ, உ, ஏ, ஓ இது ஐந்துமே வந்து குறில் எழுத்துக்கள். அதுக்கப்புறம் நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் எனப்படும். இங்க வந்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்துக்களும் வந்து நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள். அதனால இதை வந்து நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்க வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா உயிர்குறில். உயிர்குறில் வந்து ஐந்து எழுத்துக்கள் இருக்கு, உயிர் நெடில் வந்து ஏழு எழுத்துக்கள் இருக்கு. நம்ம அதை ஆல்ரெடி பார்த்தோம்ல, ஆ, இ, உ, ஏ அது வந்து குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இது வந்து நெடில் எழுத்துக்கள், அதாவது உயிர் நெடில் எழுத்துக்கள். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாத்திரை. மாத்திரைனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, மாத்திரை என்றால் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு ஆகும். அதாவது ஒரு எழுத்தை நம்ம ஒலிக்கிறதுக்கு எடுக்கிற கால அளவு தான் நம்ம இங்க மாத்திரை அப்படின்னு சொல்றோம். அதாவது அப்போ வந்து ஒரு மாத்திரைக்கு ஆஹ் எவ்வளவு கால அளவு ஆகுது அப்படின்ற போது, ஒரு மாத்திரைக்கு ஒரு முறை கண் இமைக்கவோ அல்லது ஒரு முறை கண் சாரி ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு ஆகும் அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. அப்போ நம்ம ஒரு வாட்டி கண் இமைக்கிறதுக்கோ இல்ல ஒரு நொடி கை நொடிக்கிற அந்த கால அளவு தான் வந்து ஒரு மாத்திரை, அதுக்கான அளவு அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. இப்போ நம்ம எழுத்துக்களை வந்து பார்த்தோமா, உயிர் எழுத்துக்களை வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து மெய் எழுத்துக்கள் இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து இருக்கு, உயிர்மெய் எழுத்து இருக்குன்னு பார்த்தோம். இதுல ஒரு ஒரு எழுத்துக்கும் வந்து நமக்கு எவ்வளோ கா- கால அளவு வந்து எடுக்குது, அதாவது எவ்வளோ மாத்திரை இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இதுல வந்து குறில் எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு வந்து இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கள் அரை மாத்திரை, உயிர்மெய் எழு- உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை, உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் இரண்டு மாத்திரை, ஆயுத எழுத்து அரை மாத்திரை. இங்க முக்கியமா பார்க்க வேண்டியது ஆயுத எழுத்து வந்து இங்க அரை மாத்திரை அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டாபிக் வந்து மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு தமிழ்ல? பதினெட்டு எழுத்துக்கள் இருக்கு. மெய் என்றால் என்ன? உடம்பு அப்படின்றது பொருள். மெய் எழுத்துக்களை வந்து ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. மெய் எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது அப்படின்றத இங்க குறிப்பிட்டிருக்காங்க. மெய் எழுத்துக்களை வந்து நம்ம மூன்று வகையா பிரிக்கிறோம். வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையா பிரிக்கிறோம். உங்க எல்லாருக்குமே வந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். கசட தபர, அதாவது இக், இச், இட், இத், இப், இர் ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. வன்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் வல்லினம் எழுத்துக்கள் எனப்படும். வன்மையாக ஒலிக்கிற எழுத்துக்களை வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு அடுத்து வந்து மெல்லினம். மெல்லின எழுத்துக்களும் வந்து ஆறு இருக்கு. ஞனன, நமன ஆகியன ஆகியவை மெல்லினமாக சாரி ஆகியவை மென்மையாக ஒலிக்கின்றன. மென்மையாக ஒலிக்கிறதுனால இந்த எழுத்துக்களை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்னா மெல்லின மெய் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது இடையினம். இடையினம்ல வந்து அதே ஆறு எழு- ஆறு எழுத்துக்கள் தான் இருக்கு. எரள, வழல.
ஆகிய ஆகியவை வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. ஆகையால் இடையினம் எழுத்துக்கள் எனப்படும். இதுல என்ன சொல்றாங்கன்னா, வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. அதனால வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், இடையின எழுத்துக்கள், இடையின மெய் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம இந்த எழுத்துக்களை வந்து குறிப்பிடுவோம். ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் நம்ம என்ன பார்க்க போறோம்னா உயிர்மெய். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் இருக்கு தமிழ்ல. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா? மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டும் சேர்வதால் தோன்றும் இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் எனப்படும். அதாவது இங்க கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டுல வந்து இக்கு கூட்டல் ஆ ஈக்குவல் டு கா. அப்போ ஒரு மெய்யெழுத்தோட ஒரு உயிரெழுத்து வந்து சேரும் போது நமக்கு உயிர்மெய் எழுத்தானது பிறக்கிறது அப்படின்றது இங்க குறிப்பிடு. அப்படிதான் வந்து இங்க இருநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களும் வந்து தோன்றி இருக்கு. அதுக்கப்புறம் இங்க இன்னொரு முக்கியமான குறிப்பு இருக்கு. இங்க என்னன்னா, மெய் எழுத்தோடு உயிர்குறில் சேர்ந்து உயிர்மெய் குறிலும், மெய் எழுத்தோடு உயிர் நெடில் சேர்ந்து உயிர்மெய் நெடில் நெடிலும் தோன்றுகின்றன. அதாவது ஒரு மெய் எழுத்தோடு ஒரு உயிர்குறில் எழுத்து வந்து சேர்ந்து ஒரு உயிர்மெய் குறில் எழுத்தும், மெய் எழுத்தோடு ஒரு உயிர் நெடில் எழுத்து சேர்ந்து உயிர்மெய் நெடில் எழுத்தும் தோன்றுது அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் வந்து ஆயுத எழுத்து. நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், இதுல ஆயுத எழுத்து வந்து தமிழ்ல ஒன்றே ஒன்று தான் இருக்கு. அதுதான் வந்து அக்கு. அக்கன்னா தான் வந்து ஆயுத எழுத்து. தமிழில் தனி எழுத்து ஒன்று உள்ளது, அது அக்கு என்ற ஆயுத எழுத்தாகும். இதோடைய மாத்திரை அளவு வந்து அரை மாத்திரை. அதாவது தமிழ் எழுத்துக்கள் வந்து மொத்தம் எத்தனை இருக்கு, அதுல வந்து தமிழ் எழுத்துக்களை வந்து எத்தனை வகைப்படுத்துறோம், ஒரு ஒரு எழுத்துக்களும் வந்து எப்படி குறில் நெடிலா வந்து பிரியுது, அதுல வந்து அதோடைய மாத்திரை அளவு, இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இதை வச்சு நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாமா? இங்க என்ன கொடுத்துருக்காங்க? கபிலர். இந்த கபிலர்ன்ற பேரை நம்ம மாத்திரை அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இந்த பேரை வந்து நம்ம ஒரு ஒரு எழுத்தா வந்து பிரிக்கணும். கா பி ல இர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு எழுத்தா பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு நமக்கு வந்து தெரியும் ஆல்ரெடி. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் கா, இது வந்து உயிர்மை குறில், அதனால வந்து இதோடைய மாத்திரை அளவு என்ன? ஒன்று. பின்றதும் உயிர்மை குறில், இதுவும் வந்து ஒரு மாத்திரை. லான்றது உயிர்மை குறில், அதனால இதுக்கும் வந்து ஒரு மாத்திரை. இர் அப்படின்றது வந்து ஒரு மெய்யெழுத்து, மெய்யெழுத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை தான். அப்ப இங்க அரை அப்படின்றது குறிக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம கூட்டும் போது நமக்கு மூன்றரை அப்படின்ற ஒரு மாத்திரை அளவு வந்து கிடைக்குது. இந்த ஒரு சொல்லுக்கும் மாத்திரை அளவு கண்டுபிடிக்க சொன்னாலும் இந்த மாதிரி தான் நம்ம பிரிச்சு கண்டுபிடிக்கணும்.
நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிற ஒரு புக் பேக் கொஷின்ஸ் வந்து ஒரு மூணு கொஷின்ஸ் இருக்குது, இது நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். விடை வந்து அது. செகண்ட் கொஷின், இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓர் எழுத்து சொல். இதோடைய விடை வந்து பூ. அதுக்கப்புறமா மூன்றாவது வந்து ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல். இதனுடைய விடை வந்து அஃது. இங்கே வந்து நம்ம எக்கு, இஃது இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். இது மூணுமே வந்து இந்த கொஷினுக்கான சரியான ஆன்சராக இருக்கும். நமக்கு ஆப்ஷன்ஸில் இந்த இந்த கொஷின் வந்து தேர்வில் கேட்டாங்கன்னா நமக்கு ஆப்ஷன்ஸில் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதை பார்த்து நம்ம ஆன்சர் பிக் பண்ணி எழுதணும்.